சரி. ஆ.
இப்ப மரண இப்ப உதாரணத்துக்கு வைங்களேன், நீங்க இப்ப நேற்று நடந்ததையெல்லாம் மறந்துட்டீங்கன்னு வைங்களேன்.
ஓ.
அப்ப உண்மையிலேயே யதார்த்தத்தில என்ன அர்த்தம்? நேற்று நடந்ததையெல்லாம் நேற்று நடந்ததெல்லாம் மரணிச்சு போயிட்டு
ஆமா.
இல்லையா?
ஆமா.
உண்மையில மரணிச்சு போயிட்டா இல்லையா?
ஆ, மறந்துருக்கு மறந்துருக்கு.
மரணம் என்றா உஸ்தாது சொல்றாங்க, மறதி என்றார் சொல்றாங்க. அப்ப மறந்து போறதுதான் மரணம்.
ஆமா. மரணம்.
அதாவது இல்லாமாகிறது மரணம் என்று சொல்லல உஸ்தாது.
இல்ல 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 இல்ல
இல்லாமாகிறேன்டா அது இனி இல்லை, அது வரவே வராது. எந்த இடத்துக்கு போறத சொல்லு, இது மறந்து போறது.
எதிராளி வரணுமே,
மரணத்தின் ஓ மரணத்தின் ஜீவன் மறதி என்று அறிந்தால் மரணத்தின் அச்சம் தோணாது.
எதிராளி வரணும். போனா
அப்ப இப்ப நீங்க நேற்று நடந்த விஷயம் எல்லாத்தையும் மறந்துட்டீங்களண்டா,
ஆ.
இன்னைக்கு இந்த பாட்டின் படி அதெல்லாம் மரணிச்சிட்டுன்ற அர்த்தம்.
ஓ சரி.
அப்படி என்ன மொத்தத்தில நாம இறந்த காலம் என்று சொல்றது சரி வாய்ப்ப இறந்து போயிட்டு அவர் இறந்து போயிட்டார் என்று சொல்றதும் இப்ப நேற்று நடந்ததெல்லாம் மறந்து போயிட்டு என்று சொல்றதும் என்ன வித்தியாசம்? ஒரு வித்தியாசமும் இல்லை.
ரெண்டும் ஒண்ணுதான்.
இப்ப கொஞ்சம் வித்தியாசம் இல்லைங்க. இது பௌதிகத்துல நடக்குது, அந்த மறந்து போறது சூட்சுமத்துல நடக்குது தானே என்கிற மாதிரி ஒரு வித்தியாசம் வருமே அல்லாமல் மற்றபடி மறந்து போறதும் இறந்து போறதும் ஒரே விஷயம்தான்.
ஓ ஒண்ணுதான்.
இப்ப நேற்று நடந்ததெல்லாம் இறந்து போயிட்டேன்டா, இறந்து போயிட்டு வைப்பமே, அப்ப மறந்து போயிட்டு அது இறந்த காலம் வேண்டா, இறந்து போன காலம் இனி வராது
சரி.
இல்லையா? இதை அறிஞ்ச யாரு?
அடுத்தது நம்ம தான், நான் தான் இருக்கேன், இறந்தவன் தான் இருக்கேன்.
அப்ப நீங்க மறந்து போக்குள்ளையும் நீங்க இருக்கிறீங்க தான்.
ஆமா, அதை ஞாபகப்படுத்துற
மறந்து போன விஷயம் நினைவுல இருக்கக்குள்ளேயும் நீங்க இருக்கிறீங்க.
ஆமா.
அப்ப இப்ப மறந்து போன மரணிச்சவரா அறிஞ்சத அது எப்படி வரும்?
அப்ப மறைஞ்சு போறது அவர் ஏகத்துல உட்கார்ந்து அதை ஞாபகப்படுத்தி இருப்பார்.
அப்ப இப்ப ஏகத்தில இருந்து நினைவுபடுத்தினவர் என்ன நினைவுபடுத்தினத்தை மறந்தார். ஆனா ஏகத்தில இருக்கிறவர் மரணிச்சாரா?
அவர் மறக்க மாட்டார்.
அதைத்தான் நான் கேட்டேன். இப்ப நீங்க ஏற்கனவே சொன்ன பதிலுக்கு இப்ப நீங்களே நேர்புறனான பதில சொல்றீங்க. அந்த மரணிச்சவர் தான் மறந்தாருண்டுவா நாம சொன்ன ஏற்கனவே. இப்ப பார்க்கக்குள்ள மரணிச்ச வெறும் மறக்கல, இருந்த வெறும் மறந்திருக்காரு. அப்ப என்ன செஞ்சிருக்காருண்டா, மரணம்ங்கிறது இல்லாட்டி அந்த மரணம்ங்கிறது ஜீவனுங்கிறது மறதி என்று அவர் அறிஞ்சிருக்கார். தன்னை மறக்கிற நிலைதான்
மரணம் மறதி.
மரணம், அதான் அறிஞ்சிருக்காரு. இப்ப அப்ப உஸ்தாத் எப்படி எழுதுறாங்க?
ஆ
இப்ப மரணத்தின் ஜீவன் மறதி என்று அறிந்தால், இப்ப மரணத்தின் ஜீவன் மறதி என்று அறிஞ்சவரு மரணிக்கிறவரா?
இல்ல,
அண்ணா அப்ப அவர் ஹயாத்தோட இருக்காரு. சரியா சாயிட்டானா?
இருக்காரு. மற அவர் மறக்கல, அவர் மற மறையல.
அவரும் மறக்க. ஆஹ் அப்ப அவரு மறந்திருக்காரு. இதை நான் இப்படி மரணிச்ச என்கிறத மறந்திருக்காரு. அப்ப இனி அவருக்கு ம அதை மறந்துட்டாருன்னா இனி மரணம் இல்லை.
ஆமா, இல்லையே.
இப்ப அது ஞாபகம் வாரத்தால நான் மரணிக்க. இது மலேசியா நினைக்கவானா நீங்க இப்படி படுகுதுண்டா பெரிய விஷயம் உங்களோட கல்பெல்லாம். இப்ப ஞாபகம் வந்தா மறக்கணுமா இல்லையா?
ஆமா,
இப்ப ஒரு அளவான வயசுல யாரையாவது ஞாபகப்படுத்தின பழக்கமெல்லாம் இருக்கா?
இருக்குங்களா? அப்படியே நோட்ல
ஆஹ் இருக்குமல்ல, இல்லாம போகுமா? அப்ப இப்ப அதெல்லாம் என்ன செய்து மறக்குது.
மறக்க
அப்ப ஞாபகப்படுத்தினத்தால மறக்கணுங்கிற ஒரு நிலைக்கு வந்திருக்கும். அப்ப இப்ப நாம முதல் செஞ்ச வேலை என்ன? மறந்ததா ஞாபகப்படுத்தினதா?
ஞாபகப்படுத்தினது
ஞாபகப்படுத்தினதா. அப்ப இப்ப மொத்தத்தில சரியா அறியணும் என்று நாடினது நினைவுல,
நினைவு
வெளியானதும் நினைவுல,
நினைவு.
மொத்தத்தில நிலையா இருக்கிறது நினைவுலாம். அப்படி இருக்கிற நான், சரியா, நினைவுல நினைவாக இருக்கிற நான் என்ன நினைச்சதுதான் ஞாபகப்படுத்தினது என்று அர்த்தம். நினைவுல நிலையாக இருக்கிற நான், இப்ப நான் ஏகம், இப்ப நினைவோடு சிந்தித்து பார்த்தா அவருக்கு ஒரு ஹக்கு வழியாகும், ஒரு உண்மையொன்று வெளியாகும். என்ன தெரியுமா? நான் நிறம் தோற்றம் பெயராக ஒரு நிலையான பொருளா நான் இருக்கிறேன் என்கிற அந்த நிலை புரிபடும்.
அவர் அதை உணர்வார். இது பௌதீகத்தை கொண்டு கட்டுண்ட புலனை கொண்டு ஒரு பௌதீகத்தில வெளியாகிற விஷயம் இல்லை.
அரிய
இது ஒரு சூட்சுமமான விஷயம்.
இல்லை.
தன்னை அறிந்து கொள்வது, தன்னை அறிந்து கொள்ற இடம் இது.
அரிய நாடி இடம்.
நான் யார் என்று என்ன அறிந்து கொள்ற அந்த இடம். இப்ப இவர் என்ன செய்தார்? நினைவாக நான் இருக்கிறேன், நிலையா இருக்கிறேன் என்கிற அந்த இருப்பை பெற்றுக்கொள்றார். இப்ப உண்மையில் இவர் எப்படி இருக்கிறாரா? ஏகம். அன்னைக்கு அவரை நான் என்று எடுத்தாலும் ஏகம்தான், நினைவை நான் என்று எடுத்தாலும் ஏகம்தான், உணர்வை நான் என்று எடுத்தாலும் ஏகம்தான், எண்ணத்தை நான் என்று எடுத்தாலும் மொத்தத்திலே ஏகம்.
ஏகல்
அப்படி இருக்கிற அந்த நிலையில நான் யாரென்று சொல்லி தன்னை ஒருக்கா அறியணும் என்று சொல்லி நாடி இருப்பாரா இல்லையா? நாடினாரா இல்லையா? தன்னை அறிய நாடினா தன்னை யாரென்று சொல்லி அறிய நாடினார் என்றுதான் அர்த்தம்.
நாடு ஓ ஓ
அப்படி நாடக்குள்ள அவர் அறிவுல அவரை அவரை நினைச்சு பார்த்தா, நினைக்கிற இடத்துக்கு வந்தா அவர் இப்படி இருக்க மாட்டாரா நினைவுல?
வரலாம்.
இப்ப நீங்க அந்த நினைவுல எப் அவன், அதாவது ஏக வியாபகமாய் இருக்கிற நான் உள்ளது நான் எனும் ஏகம், அந்த நான் இல்லாட்டி அவன், அந்த நானைத்தான் சொல்றேன் அவன் என்று, எங்கேயும் கற்பனை போயிடுவானா அவன்.
சரி சரி சரி.
சரியா? தன்னை அறிய நாடி தண்ட அறிவுல எண்ணியா வெளியானான்? பிம்பமா வெளியானான்.
வெளியா
பிம்பமா வெளியானேண்டா இன்னைக்கு என்ன எடுப்போம்? தோற்றமா வெளியானான்.
தோற்றமா வெளியா
எங்க? அவன்ட அறிவுல.
அறிவு.
சரியா? இப்படி அவன்ட அறிவுல அவன் பிம்பமா வெளியான அது தன்னை இப்ப பிம்பமா வெளியானது அவன் அறிவுல நடந்த விஷயம். இது காலத்திலேயும் இடத்திலேயும் கட்டுண்ட விஷயம் இல்லை.
ஆமா. இல்ல இல்ல இல்ல. ஆ
சரியா? அப்படி வெளியான அது காலத்திலையும் இடத்திலையும் கட்டுணுற நிலைக்கு வரக்குள்ள, அந்த நிலையை பிறக்குள்ள அது என்ன செய்யுதண்டா, இவன் வெளிப்படுத்தினவன் தன்னிலான வெளிப்படுத்தினான்.
ஆ ஓ
தன்னில வெளிப்படுத்தின அவனும் உயிருள்ளவன், அவன்ல வெளிப்பட்டதும் அந்த உயிர்லான வெளிப்பட்டிருக்கு. அங்க வேற எதுவுமே இல்லை.
ஆமா.
அதுதானே அறிவு,
ஓ
அதுதானே நினைவு. அப்ப அந்த நினைவுல தன்னை அவன் என்ன செஞ்சிருக்கான்?
ஓ
இருக்கிறதாக பிம்பத்தை கண்டிருக்கான். அது உதா விளங்குதா? விளங்காட்டி உதாரணம் மட்டும் சரியா?
ஓ ஓ ஓ இல்ல இருக்கிறதாக அந்த பிம்பத்தை பார்த்தேன்.
இப்ப உதாரணத்துக்கு.